ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ten lines about Diwali festival in English and Tamil. அதாவது தீபாவளி பண்டிகை பற்றிய பத்து வரிகள் ஆங்கிலத்திலும் தமிழிலும் பார்க்க போகிறோம். Diwali is the festival of lights, a major Hindu festival celebrated across India and the world. Deepavali ஒளி திருவிழா ஆகும். இது இந்தியா மற்றும் உலகெங்கிலும் கொண்டாடப்படும் ஒரு பெரிய இந்து பண்டிகை ஆகும். It symbolizes the victory of good over evil and light over darkness. இது நன்மைக்கும் தீமைக்கும் இருள் மீது ஒளிக்கும் வெற்றியை குறிக்கிறது. Families clean and decorate their homes with colourful rangoli and light diyas. குடும்பங்கள் தங்கள் வீடுகளை சுத்தம் செய்து வண்ணமயமான கோலங்கள் மற்றும் எண்ணெய் விளக்குகளாலான தீபங்களால் அலங்கரிக்கின்றன. People wear new clothes and exchange sweets and gifts with family and friends. மக்கள் புத்தாடைகளை அணிந்து குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் இனிப்புகளையும் பரிசுகளையும் பரிமாறிக்கொள்கிறார்கள். The festival is a time for worshipping Goddess Lakshmi for prosperity and Lord Ganesha for wisdom. பண்டிகையின் போது செல்வத்திற்காக லக்ஷ்மி தேவியையும் ஞானத்திற்காக விநாயக பெருமாளையும் வழிபடுகின்றனர். Fireworks are a popular part of the celebration, especially for children. பட்டாசுகளை வெடிப்பது குறிப்பாக குழந்தைகளுக்கு கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாகும். The festival spans five days, with each day having its own significance. பண்டிகை ஐந்து நாட்களுக்கு நீடிக்கும். ஒவ்வொரு நாளுக்கும் அதன் சொந்த முக்கியத்துவம் உண்டு. It is a time for family gatherings and strengthening bonds. இது குடும்பங்கள் ஒன்று கூடுவதற்கும் உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் ஒரு நேரம். Diwali marks Lord Rama's return to Ayodhya after fourteen years of a exile, a story from the Ramayana. ராமாயணத்திலிருந்து பதினான்கு வருட காலத்திற்கு பிறகு அயோத்திக்கு திரும்பிய ராமரின் வருகையை தீபாவளி குறிக்கிறது. The festival is a time of joy, hope and new beginnings. பண்டிகை மகிழ்ச்சி, நம்பிக்கை மற்றும் புதிய தொடக்கங்களின் நேரமாகும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.